இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆனந்திங்கிறவங்க கரூர்லேருந்து எழுதியிருக்காங்க. நான் எங்கள் வீட்டுக்காரும் 25 வருஷமாக பிரிந்திருந்தோம். அது மாத்திரம் இல்லை, என் பிள்ளைகள் கீழ்ப்படியவே இல்லை. சின்னவன் காலேஜ் போக மாட்டான், பெரியவன் வேலைக்கு போனாலும் அப்படியே ரவுடித்தனமாக குடிச்சிக்கிட்டு வெறிச்சிக்கிட்டு இருப்பான். என் குடும்பம் அல்ற சில்லறையாக இருந்தது. நான் இந்த நம்பிக்கை டிவியை வெள்ளிக்கிழமை தோறும் காலைல பார்ப்பேன். அம்மாட்ட ஜெபம் பண்ணேன் ஃபோனில். அம்மா ஊக்கமாக ஜெபம் பண்ணாங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கை நீங்கள் அனுப்பி பங்காளர் அந்த திட்டத்தில் இணைங்கன்னு சொன்னாங்க. நானும் சரின்னு என்னால் முடிஞ்ச 500 ரூபா தான் என்னால் முடியும், ஆகவே 500 ரூபா அனுப்புகிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் ஒரு பொருத்தனை பண்ணி, வாங்குற சம்பளமே 5000 தான் அவங்க சொன்ன சாட்சி. ஆனால் நான் 2 மாதமாக நான் 500 500 இந்த காணிக்கை அனுப்புனேன். என் கணவர் வீட்டுக்கு வராதவர் வீட்டுக்கு வந்துட்டார். இப்போ பணம் செலவு கொடுக்குறாரு. அதே மாதிரி இனிமேல் குடிக்க மாட்டேன்னு என் பையன் மனம் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டான். காலேஜ் போகாமல் படுத்து கிடந்த பையன் காலேஜ் போகிறான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதான்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினால வாழ்த்துக்களை தேவ சமூகத்தில் உங்களுக்கு கூறுகிறேன். இந்த நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லுகிறோம். அல்லேலூயா, thank you Jesus. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 8:15 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியும், ஒவ்வொரு ஞாயிறு மாலை 7:30 மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சியும், ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையும், ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு ஜாய் டிவி யூடியூப்பில் சிறப்பு செய்தியும் ஜெபமும், 1ஆம் தேதி தோறும் வாக்குத்தத்த ஜெபமும் நடைபெற்று வருகிறது. இந்த ஊழியங்களுக்காக தயவு செஞ்சு ஜெபம் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் ஜெபிச்சிங்க இந்த ஊழியங்களுக்கு, உங்களால் முடிஞ்ச காணிக்கை அனுப்பி உதவி செஞ்சீங்க. அதனால தான் இந்த ஊழியம் தடையில்லாமல் நடந்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்க மறவாதிருங்கள். தொடர்ந்து இந்த ஊழியத்தை காணிக்கையினால் தாங்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். இதுவரையும் கொடுத்து ஜெபித்து உதவி செய்த உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறுகிறேன். உங்களை கர்த்தர் எல்லா வகையிலும் ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க செய்வாராக. அல்லேலூயா. தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அல்லேலூயா. ரக்க அதிகாரம் என்று மறுபடியும் மறுபடியும் கேட்கிறேன். மறுபடியும் மறுபடியும் உங்களை தாழ்மையாக கேட்கிறது, இந்த ஊழியத்தை ஜெபத்தினாலும் பணத்தினாலும் தாங்குங்கள் என்று சொல்லுகிறோம். ஏனெனில் பணம் எல்லாவற்றிற்கும் உதவும், பண ஆசை தான் எல்லாத்தையுமே வேறு இல்லையா?
மீடியா ஊழியத்தை பொறுத்தவரையும் பணம் இல்லாமல் செய்ய முடியாது. ஆகவே நீங்கள் தயவு செஞ்சு உற்சாகமாய் கொடுக்கும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அலே லோயா ரக்க ரீகலபர ஒஷே. இந்த செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் இயேசு நாமத்தில் வாய்க்காமல் போவதாக. இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் தேவ கிருபை சூழ்ந்து கொள்வதாக. தேவ ஆவியானவர் பரிபூரணமாக நிரப்புவீராக. தேவ மகிமை ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. அல்லேலூயா. தேவனுடைய பிரசன்னம் ஒருவரையும் மூடுவதாக. ஓராக தீகா பாபா லாபா ராபா தீகா பாபா. தேவனுடைய மனதுருக்க அன்பு வெளிப்படுவதாக. தேவ கர நன்மைக்கு ஏதுவாக நெகேமியா மேல இருந்தது போல இதை பார்க்கிற ஒவ்வொரு மேலே இருப்பதாக. சிறையிருப்பு மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால. அல்ல கண்ணீர் துடைக்கப்படுவதாக. அல்லேலூயா. பார்க்கிறவுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. சுகவீனங்கள் பலவீனங்கள் நீங்கி போவதாக. ஆவியானவர் இறங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாளையும் கூட செய்தியுடைய தலைப்பு நீதிமொழியின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 33. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. செய்தியுடைய தலைப்பு மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நம்ம மேன்மை அடையணும்னு விரும்புகிறோம், விருத்தி அடையணும்னு விரும்புகிறோம், உயரணும், வாழ்க்கையில உயரணும், ஊழியத்துல உயரணும், எல்லாவற்றிலும் உயர்வு தேவை. அப்படியே இருக்க நம்ம விரும்புவதில்லை. ஏன்னா பிறந்த குழந்தைகள் நாளுக்கு நாள் வளருவது உயர்வது தேவ சித்தம். பிறந்த குழந்தை அப்படியே இருந்தா நீங்க எல்லாரும் எப்படி இருப்போம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது வளர்ச்சி அடையணும், சரீரத்திலையும் சரி, மனதளவுலையும் சரி, படிப்புல, ஞானத்துல, சமுதாயத்துல, கர்த்தரை அறிகிற அறிவுல, எல்லாவற்றிலும் ஒரு மேன்மையை அடைவது தேவ சித்தமா இருக்குது. எல்லாத்துலயும் ஒரு வளர்ச்சி தேவை, உயர்வு தேவை, மேன்மை தேவை. ஆனா மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. இதுதான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியல. தாழ்மையான இருதயமே கிடையாது. படக்கு படக்குன்னு பதில் பேசுவாங்க பாருங்க, பதிலடி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இல்ல, தாழ்மையா இருக்கணும். இயேசு எப்படி மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று பிலிப்பியர் 2:8 வாசிக்கிறோம். இயேசு மரண பரியந்தம் தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் அறிக்கை பண்ணும். பூமியில் உள்ளோர், பூமியின் கீழுள்ளோர், வானத்தில் உள்ள எல்லாரும் அவரை தொழுது கொள்ளும்படி, ரட்சிக்கப்படும்படி வேறொரு நாமம் கொடுக்கப்படவே இல்லை. எதுவரை நம்ம தாழ்ந்து போவது? இன்னைக்கு அநேகர் கேள்வி எழுப்பாங்க, எது வரைக்கும் நான் பொறுமையா இருக்கிறது, எது வரைக்கும் நான் தாழ்ந்து போறது, இனிமே என் குணத்தை காமிச்சிடுவேன், என்னை பற்றி உனக்கு தெரியாது, நானும் பொறுமையா போய்கிட்டுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க? விசுவாசிகளுக்குள்ளே சண்டை நடக்கும், ஊழியர்களுக்குள்ளே நான் நடக்கிறத பார்த்துருக்கேன். 2-3 சபையில கேள்விப்பட்டேன், அடிப்படி சண்டை. தாழ்மை இல்லாதனால சண்டை வருது பாருங்க. நம்ம தாழ்மையா இருந்தா கர்த்தர் நமக்கு உயர்வையும் மேன்மையும் மென்மேல் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நிச்சயம் தருவாரு. பொறுமையா இருக்கணும். யோபின் பொறுமையை பார்க்கிறோம். நம்ம பொறுமையோடு இருந்தா பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கனியிலே ஒரு கனி நீடிய பொறுமை.
நம்ம மேன்மை அடைவதற்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். இங்க நீதிமொழிகள் 22:4 இப்படி சொல்லுகிறது, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமான். பார்த்தீங்களா, சாலமோன் ஞானி சொல்றாரு, நீயே கர்த்தருக்கு பயப்படுறியா, தாழ்மைப்படுறியா? அவருக்கு முன்பாக தாழ்மைப்படணும். அப்பதான் நம்மளை உயர்த்துவார், அப்பதான் நம்ம மேன்மை அடைய முடியும். தன்னைத்தான் தாழ்த்துருள் பாக்கியவான்கள் அப்படின்னு இருக்கு. அப்பதான் கிருபை கிடைக்கும். தாழ்மையிலோருக்கு ஆண்டவர் கிருபை கொடுக்குறாரு, எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு கிருபை கொடுக்குறாரு, நம்மளை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதம் வைக்கிறார். ஐஸ்வர்யம். இன்னைக்கு ஏன் பணம் இல்லை, செல்வம் இல்லை? ஞானத்தின் வலது கையில தீர்க்காயுசு இருக்கு, இடது கையில செல்வம் இருக்குன்னு இருக்கு, நீதிமொழியில் எழுதப்பட்டிருக்கு, வாசிக்கிறோம். அப்ப நமக்கு ஞானம் ரொம்ப முக்கியம். மனுஷருக்கு பயப்படுற பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தருக்கு பயப்படுறதுலே ஞானத்தை போதிக்கும். கர்த்தருக்கு பயப்படணும். பாருங்க, ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்தான், அதனால ஞானமாய் செயல்பட்டான். ஆண்டுடைய ஞானம் அவனுக்குள்ள இருந்தது. அதனாலதான் பாருங்க, அவன் தன் சொந்த குமாரன் என்று பாராமல், ஏக சுதன், ஒரே மகன் என்று பாராமல் ஆண்டவர் அவனை பலியிடச் சொல்லும்போது அவன் 3 நாள் பிரயாணத்துல போய் அந்த குறிப்பிட்ட மலையில என்ன செஞ்சான், போய் பலியிடுறதுக்கு அருவாளெல்லாம் ஓங்கிட்டான் இல்லையா? கர்த்தர் அதை பார்த்தாரு. நீ எனக்கு பயப்படுகிற என்பதை நான் அறிஞ்சிருக்கிறேன். பாருங்க, அவனுக்குள்ள ஞானம் இருந்தது, ஞானமாகிய தேவன் இருந்தார், கர்த்தர் இருந்தார், இயேசு இருந்தார். பயப்படுறவங்க கூட ஆண்டவர் இருப்பார். துணிகரமான பாவம், அதை தாவீது ராஜா ஜெபிக்கிறாரு. துணிகரமான பாவத்துக்கும் என்ன நீ என்ன செய்யும், அக்கிரமங்களுக்கு விலக்கி, மறைவான குற்றங்களுக்கும் துணிகரமான பாவங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும், என் நாவை அடக்கியருளும், என் உதடின் வாசலுக்கு காவல் வை. இப்படி ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நீங்க நாளும் அப்படிதான் ஜெபம் பண்ணணும். ஏன்னா தாழ்த்தும் போது நமக்கு ஐஸ்வர்யம் தேடி வரும். யார் யாரு தேவ சமூகத்தில் தாழ்த்துனாங்களோ, எல்லாருக்கும் முன்பாக தாழ்மையில இருதயத்தோடு இருந்தாங்களோ, எல்லாருக்கும் முன்பாக யோக்கியமானவைகளை செய்யணும், குற்றமற்றவர்களா இருக்கணும். நான் அப்படிதான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே இந்த ஊழியம் குற்றப்படுத்தப்படக்கூடாது, குற்றப்படுத்தப்படாத ஊழியமாக, உண்மையின் ஊழியமாக. வலது கண்ணுல எனக்கு இந்த பொறை இருக்குன்னு சொல்றாங்க, அப்புறம் அது இடது கண்ணுக்கும் கொஞ்சம் இருக்கு, ரெண்டையுமே நீங்க ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்றாங்க. ஆண்டவர் கொடுத்தா தான் நான் பணம் கொடுத்தா தான் நான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. ஃப்ரீயாக போய் செய்வாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆண்டவர் ஏன் நான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் ஆண்டவரே அப்படின்னு நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஆண்டவரால் முடியும். கண்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கறது அவர் தான். ஊழியத்துக்கு போக மீதி இருந்தாத்தே நான் கண்ணுக்கெல்லாம் பார்க்க முடியும், ஆண்டவரையெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா எல்லாமே ஆண்டவர் தான் எனக்கு உண்மையிலேயே. அப்போ இங்கே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, யாராவது இந்த கண்ணுக்குன்னு கொடுத்தாத்தேன் அதுலேயும் 10ல் 1 எடுத்து ஆண்டவர் கொடுத்துருவேன். நான் 10ல் 1 கூடையே கொடுத்துருவேன்.
ஆட்டோவுக்கு சிலர் காசு தருவாங்க, அதுலேயும் நான் 10ல் 1 கொடுக்குற ஆள். எல்லாவற்றையும் எனக்கு கிடைக்கிறது எல்லாத்துலேயும் ஆபிரகாம் போல தசமாத்தை செலுத்துகிற ஆள். அதே மாதிரி அப்படியே ஆண்டவருக்கு கொடுக்கறதான் பார்ப்பேன் நான். மீதம் இருந்தாத்தே என் குடும்பத்துக்கு கத்திரிக்காவாவது வாங்கவே இல்லை, நான் வாங்க மாட்டேன். இருக்கு தண்ணி கஞ்சி கூட போதும். அப்படிதான் நான் என்னுடைய உள்ள இருக்கு. ஆண்டவருக்கு முன்பாக சொல்கிறேன், உங்களுக்கு முன்பாக சொல்லலை. அது எல்லாரும் ஒருவேளை டிவியில் கேட்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். சரிங்களா? நித்திய ஜீவன் கிடைக்கும். இம்மையில ஆயுசு இப்போ ஆபிரகாமெல்லாம் 100 வயதுக்கு மேலே இருக்கிறார், ஈசாக்கு 100 வயதுக்கு மேலே, யோசேப்பு, இவங்களெல்லாம் பார்க்குறோம். அப்போ கர்த்தருக்கு பயந்தான் நல்ல ஐஸ்வர்யம் வரும், தீர்க்க ஆயுசு வரும், ஜீவன் வரும். அது மாதிரில மகிமை வரும். தேவ மகிமை அளவில்லாமல் நம்ம மேலே இருக்கும். அற்புத அடையாளங்கள் நிறைய நடக்கும். கானா ஒரு கல்யாணத்தில் ஆண்டவர் முதலாக அற்புதத்தை செய்து தன்னுடைய மகிமை வெளிப்படுத்தினார். மகிமையான காரியங்களை செய்தார் என்று, வல்லமை மிக்கவர் மகிமையான காரியங்களை செய்தார் என்று மரியாள் ஆண்டவரை புகழுகிறார். நீங்கள் நானும் புகழ முடியும் ஆண்டவரை. அந்த 3 காரியமும் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஐஸ்வர்யம் வரும், மகிமை வரும், ஜீவன் வரும். அடுத்து 2 நாளாகமம் 7:14, என் ஜனங்கள், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் நான் என்ன செய்வேன்? தேசத்துக்கே என்ன செய்வேன்? அவருடைய ஜெபத்தை கேட்டு சேமத்தை கொடுப்பேன், அவர்களை மன்னித்து தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்ப நீங்கள் நானும் பாருங்க, இன்னைக்கு ஏன் தேசம் பாழா கிடைக்குது? நீங்கள் நானும் தாழ்மைப்பட மாட்டேங்கிறோம். எனக்கு எல்லாம் தெரியுங்கிறோம். ஓ, உனக்கு என்ன தெரியும்னு மற்றவங்களை அசட்டை பண்றோம். ஒருவருக்கு ஒரு தாழ்மையா இருங்க. கர்த்தர் தான் சர்வஞானி. நம்மளை தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது தேசத்துக்கு சேமம். தேசங்கிற இடத்துல அவர் ஒரு பேரை போட்டுக்கோங்க, அவரவருக்கு சேமம், அவருடைய லைஃப்ல சேமம், இது நம்ம தேசத்துக்கு சேமம், நம்ம நாட்டுக்கு சேமம், நம்ம பட்டணத்துக்கு சேமம் உண்டாகும். ஏன்னா அதிகாரம் எல்லாருக்கும் நம்ம ஜெபம் பண்ணிதே ஆகணும். நம்ம நலமாக இருப்பதற்கு, அமைதியுள்ள ஜீவனம் பண்ணுவதற்கு அவர்களுக்காக ஜெபம் பண்ணணும். அதிகாரமுள்ள யாவருக்கும் ஜெபம் பண்ணணும் என்று 1 தீமோத்தேயு 2 அதிகாரம் 1, 2, 3 வசனம் சொல்லுது. ஆகவே நம்ம ஜெபம் கேட்கப்படணும்னா கண்டிப்பாக ஜெபத்துக்கு பதில் வேண்டுமானால் நம்மளை தாழ்த்த வேண்டும். ரெண்டாவது, மூணாவதாக ஒரு காரியத்தை பார்த்து வேகமாக முடிச்சிடலாம். நீதிமொழிகள் 25:3 காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. எதையும் நம்ம வாட்டி பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. எதை பேசணுமோ அதைத்தான் பேசணும், எதை பேசக்கூடாதோ அதை பேசக்கூடாது. காரியத்தை மறைக்கணும். மூடன் மாதிரி இருதயத்துள்ளதாக வெளிப்படுத்தக்கூடாது. காரியத்தை அடக்கணும். எப்படி மரியாள் தன்னை அடக்கி வச்சிருந்தாங்க. தேவதூதன் சொன்னதை உடனே போய் எல்லாருக்கும் சொல்லலை. நம்மள என்ன செய்யணும்? எதை சொல்லணுமோ அதை சொல்லணும், எதை மறைக்கணுமோ அதை மறைக்கணும். அப்போ ஆண்டவர் நமக்கு மேன்மையை தருவார். 1 தீமோத்தேயு 3:16 தேவ பக்தியும் ரகசியம் மகா மேன்மை உள்ளது. நம்ம பக்தி உள்ளவர்களாக இருந்தால் அது நமக்கு மேன்மையை தரும். தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ரீகாதாக லாபர் மேன்மைக்கு முன்னாலே தாழ்மை. ஆண்டவரே, அந்த தாழ்மைக்கு வரக்கூடியது முதலாவது ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன் கிடைக்கும். ஆமென். ஆண்டவரே, அலையலூயா ராகா தீகாலாபர் தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது ஜெபத்துக்கு பதில் வரும் ஆண்டவரே. ரெண்டாவது, மூன்றாவதாக காரியத்தை நாங்கள் மறைச்சோம்னா அது உமக்கு மகிமையை கொண்டு வரும். என்னை மகிமைப்படுத்துறவன் நீ மகிமைப்படுத்துவீர் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அதே போல தேவ பக்தியானது இம்மைக்கு மறுமைக்கு அது புரோஜனம் உள்ளதா இருக்கிறது. ஆமே, அது மகா மேன்மையுள்ளதா இருக்கிறது. இதுக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. ஓ ராகா தீகாலாலாவா, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவீராக. அலை லோயா ராகா லீவு, எந்த இடத்துல தாழ்ந்து போயிருக்காங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உயர்த்துவீராக. எல்லாத்தையும் எல்லா நன்மைகளும் அணுவிக்க இதை பார்க்கிற ஒருவருக்கு சம்பூரணமாய் கொடுப்பீராக. மரண படுக்க மாறி போவதாக, மரண பயம் நீங்கி போவதாக. அலே லோயா. இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் குறைவுகள்லாம் நிறைவாவதாக. அலே லோயா. அடுத்த மாதம் நீட்டு இருக்குது, அந்த நீட்டில் செலக்ட் ஆவார்களாக உங்கள் பிள்ளைங்க. ஆசீர்வதிங்க இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.